திடீரென்று வந்து டக்கண்டு சமைச்சு டக்கண்டு செய்த தோசை, வீட்டுக்கறி வந்து பச்சைமா தோசை இருந்தா அது நாங்கள் முட்டை குழம்பு டக்குண்டு கிட்டத்தட்ட உருளைக்கிழங்கு வெள்ளைக்கறி மிளகாய் எல்லாம் பொரிச்சு டக்குண்டு குழம்பு வச்சுனாங்க. நாற்பது ஒரு மத்திய கறி முடிச்சு நல்ல சாப்பாடு. இது வந்து வேலையை போயிட்டு வந்து டக்குன்னு செய்யக்கூடிய சாப்பாடு. பாருங்கள் மக்களே, அருமையான தரமான முட்டை குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு தோசை. அது வந்து நாங்கள் எப்படி செய்யறோம்னா, எண்ணெய் பிரட்டாமலுக்கு தாச்சியை டக்குன்னு புழு தண்ணியில் எடுத்துட்டு எண்ணெய் இல்லை, எண்ணெய் இல்லாத தாச்சி பாருங்க. இவன் இந்த மாவை நீங்கள் சரியாக புளிச்சிட்டீங்கன்னா எண்ணெய் இல்லை, எண்ணெய் இல்லாமலுக்கு அப்படியே அழகாக பிரடுவாங்க. அப்படி கண்டு உண்மையில நான் அந்த பச்சைமா தோசை, இது வந்து பச்சைமா தோசை உளுந்தெல்லாம் வச்சு கொஞ்சம் நெய் விடுங்க. பசனை பசனையை கொஞ்சம் விட்டிங்கண்டு வைங்க. அது பொரிஞ்சு நல்லா வரைக்கும் நல்லா டேஸ்டாக இருப்பேன். சாப்பிடும்போது பயங்கர ருசியாக இருப்பேன். இந்த ரெண்டு மூணு போட்டு வச்சிட்டோம் ஏற்கனவே. அதுக்குரிய தலைவரையும் செய்கிறார். இந்த தலைவரையும் சேர்த்து அந்த தோசையோட சாப்பிட்டான்னு வைங்க. நாளை விடிய நான் எல்லாம் மணிக்கூட எல்லாம் தேவையில்லை, எல்லாம் இல்லாம கிளம்பிடுவேன். ஏன்னா பக்காவா நல்ல சாப்பாடு. இப்படி எங்க செய்து சாப்பிடுங்க. தோசை பாருங்க எப்படி அழகா வருதுன்னு பாருங்க. இப்படி தோசையை நீங்க செய்து இப்படி ஒரு ஆறு தோசை வச்சுட்டு இந்த இந்த முட்டை குழம்பு, முட்டை குழம்புல கன மரக்கறிகள் பொதிச்சு பக்காவா எல்லாம் போட்டு செய்கிறோம் பாருங்க. உண்மையில எங்கே பாருங்க, முட்டையை முட்டையை பாருங்க, முட்டு முட்டை வெள்ளை மஞ்சள் கறி வெளியே வேற இல்லை, அப்படிதான் கறி. அதெல்லாம் கிண்ட கண்டு கிண்டக்கூடாது, முதல் கறியை வச்சுட்டு தான் இருக்கும். ஓகே, இதே மாதிரி இன்னொரு தோசை போட்டு காட்டுறோம் பாருங்க. அடுப்புகளெல்லாம் நாங்கள் சமைச்சு சமைச்சு நொந்து போயிருக்கணும். அடுப்புல எல்லாம் நல்ல ஹீட் தான், கரண்ட் அடுப்பு தான். ஓகே, இருந்தாலும் அடுத்த தோசையை பாருங்க எப்படி கண்டு பாருங்க. நாங்கள் எண்ணெய் பிரட்டுறது இல்லை, எண்ணெயே இல்லை. இந்த பசனையை மட்டும்தான் தோசைக்கு மேல ரெண்டு துளி மூணு துளி விடுவோம். அப்படி சாப்பிட்டபடி இருப்பார். இது பச்சைமா பச்சைமா உளுந்தரைச்சி பச்சைமா வெந்தயம் எல்லாம் போட்டு அரைச்சி நீங்கள் பிரிச்சு வைக்கணும். சரியா? பச்சைமா, அவிச்சமா இல்லை, அரிசி தோசை இல்லை. இது வந்து இந்த தோசை வந்து இப்படி ஆட்டைகள்ல சும்மா பாத்தீங்களா, ஒரு என்ன ஆட்டம் ஆடு பாத்தீங்களா, ஒரு ஒரு பக்காவா எந்த எந்த தோசையை நீங்க எடுத்தாலும் ஸ்ப்ரிங் மாதிரி தான் ஆடும். அதுதான் இந்த தோசை பாத்தீங்களா. எல்லா தோசையும் அப்படித்தான்.
இந்தியாவில் சாப்பிட்ற மாதிரி மொறு மொரண்டு இருக்கிற தோசை. அது வந்து அந்த ரோலா தருவாங்கல்ல மசாலா தோசை, அந்த தோசை அது இல்லை. இந்த தோசையை நீங்க சாப்பிடுங்க, இந்த இந்த முட்டை குழம்போட சாப்பிட்டு சொல்லுங்க மக்களே. எவ்வளவு ஒரு அழகான சாப்பாடு பாருங்க. இது வந்து எல்லா மரக்கறியும் போட்டு சட்டப்படி செய்திருக்கிறோம் பாருங்க. வீடியோ எங்களுக்கு இன்றைக்கு அமைஞ்சிட்டார். அவர் வேலை வேலை போகல, நான் வீட்டை அணைக்கிறார். சரியா? இப்ப நான் உங்களுக்கு சாப்பிட காட்ட போறேன். சரியா? பாத்தீங்களா? பாருங்க, சிவன் குக் சேனல்ல சாப்பிடுங்க. பிக்கும் போது காட்டுங்கய்யா. ம் சிவன் குக் சேனல்ல உண்மையிலேயே வேண்டா முட்டை ஒரு பிச்சு ஒரு துண்டு, இந்த முட்டை துண்டு வேண்டாம், இதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு கறி மிளகாய் வச்சு அப்படி தூக்குவோம். என்ன பாருங்க, சரியா சூடு சூப்பராக இருக்கு. நன்றி. சிவன் குக் சேனல் அக்செப்ட் பண்ணுவோம். ஓகே, உழுது. ம் இது வித மாற்றமும் இல்லை. பச்சை மாவு தோசை நல்ல ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கு பாருங்க. இப்படித்தான் சாப்பாடை செய்து சாப்பிடணும். சாப்பிடும்போது நிறைய சாப்பிடலாம் பாருங்க. உண்மை நல்லா இருக்கு. சரி பாருங்க, இதே மாதிரி நீங்கள் எல்லாரும் செய்து சாப்பிடுங்க. உண்மையிலே கேமரா பார்க்கவே விருப்பம் இல்லை, அவ்வளவு ருசியா இருக்கு. ஓகேயா? நன்றி. சிவனுக்கு தர வேண்டிய தரங்க. பாய். நன்றி, வணக்கம்.